அன்னை மரியாவின் மன்றாட்டு. பரிசுத்த மரியாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்பின் சுடரான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரலோக மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீதி உள்ள தேவதையான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வ வல்லமை உள்ள மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தமமான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்னை பாதுகாக்கும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மன்னிக்கும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இரக்கமுள்ள மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சமாதானத்தின் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மீட்பளிக்கும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வானத்துக்கும் பூமிக்கும் அன்னையான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வெற்றியை கொடுக்கின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நல்ல ஆலோசனையின் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அற்புதங்களின் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வல்லமை உள்ள மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வலக்கரத்தால் என்னை தாங்கும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கழுகு போல என்னை சுமக்கும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கண்மணி போல் என்னை காக்கும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நல்லாலோசனையின் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தியாகத்தின் கண்மலையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்னை காக்கும் கண்மலையான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நாமே அமல உற்பவம் என்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நான் ஆண்டவரின் அடிமை என்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எதிரிகளிடமிருந்து என்னை காக்கும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கருணையும் அருளும் நிறைந்தவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நம்பிக்கையின் வாயிலாக இருக்கும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் கேடயமாக இருக்கின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
என் மகிழ்ச்சியாக இருக்கின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகிமையின் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உயிருள்ள தாயான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எனக்கு மணிமுடியாக இருக்கின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எனக்கு ஆதரவாய் இருக்கின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்னை தூய்மைக்கு அழைக்கின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எனக்கு நம்பிக்கையாய் இருக்கின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நெருக்கடியில் என்னை உதவுகின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்ப வேளையில் எனக்கு துணை புரிகின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீதியை எனக்கு அளிக்கின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எனக்கு ஆற்றல் கொடுக்கின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எனக்கு சக்தியாய் வருகின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் கோட்டையாய் காவல் இருக்கின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பேரொளியை ஆடையாய் அணிந்தவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அளவில்லாத ஞானமிக்க மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வல்லமையிலும் நேர்மையிலும் சிறந்தவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் உயிரை அழிவினின்று காக்கின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உன்னதரின் வாக்குரைப்பவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சாவின் பிடியிலிருந்து என்னை காக்கின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குற்றங்களில் இருந்து என்னை மீட்டவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அருள் அன்பு காட்டுபவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் நோயை குணப்படுத்தும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்னை என்றும் கைவிடாத மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்பங்களை மௌனமாய் ஏற்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் மேல் இரக்கமாயிருப்பவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் கண்ணீரை துடைப்பவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மீட்பளிக்கும் பாறையை தந்த மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மனக்காயங்களை குணப்படுத்தும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்றென்றும் பரிசுத்தமாயிருக்கும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மாண்பும் மகத்துவமும் நிறைந்த மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எல்லாவற்றையும் பார்க்கின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்னை நினைவு கூறுகின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உள்மன காயங்களை குணப்படுத்தும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் அழுகையை கேட்கின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் வழியை செம்மைப்படுத்தும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் ஆத்துமாவை தேற்றும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உள்ளம் நொறுங்குபவர்களை குணப்படுத்தும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாய் தந்தை மறந்தாலும் என்னை மறவாத மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் இருதயத்தை உறுதிப்படுத்தும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரமன் படைத்த செல்வியான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரிசாய் கிடைத்த செல்வியான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வெற்றியை கொடுக்கின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விண்ணோரின் ராணியான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மண்ணோரின் அன்னையான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பெண்களின் திலகமான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மாசில்லாத மறைமகளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மனம் கசிந்த அன்பு கசிபவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வரம் பொழியும் தாயான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இருளை களைய எழுந்தவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மருளும் உலகில் துணையான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெயத்தின் பொருளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபத்தின் அருளை தருபவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வெண்முகில் பொன் ரதமான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வானதுதர் நல் துணை நிற்கின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வானவன் மங்கள மொழி ஏற்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விண் சென்ற வெண்பனியான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஞான சமாதானமான வழி நடத்துபவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அருளே அழகே ஆனந்தமான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இருள் நிறைந்த குறைகள் களையும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அலைக்கடல் ஒளிர மீனான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மோட்ச நெறி கதவான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவ விலங்கை அறுத்தவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பார்த்திட ஒளி கொடுப்பவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அலை ஒளிர் அருளனை அணிந்த மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மன்னவர் மதராசியான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விண்ணவர் பேரரசியான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஒலிக்கும் மணியின் இசையான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்பை சுரக்கும் ஆலயமான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உதய தாரகையான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்பும் அறமும் செய்பவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அமலனை எமக்களித்த மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அலகையின் தலை மிதித்த மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்பின் சங்கமமான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மீட்பின் சங்கீதமான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்பின் வளர்முகமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அருமை நாயகியாம் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வாடா லில்லியும் வாழ்த்திடும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ திருமகளே மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அருட்கரத்தால் என்னை அணைக்கும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேனினும் மதுரமான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் பாவத்துக்காய் என்னை தண்டிக்காத மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சினம் கொள்ள தாமதிப்பவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்னை வழிநடத்தும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்னோடு அன்பாய் பேசும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களை மீட்க மகனை கொடுத்த மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவியை ஏற்றுக்கொள்ளும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளை மனம் திரும்பும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகள் மனமாற மன்னிக்கும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளுக்காக பரிந்து பேசும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகின் ஒளியான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வாழ்வின் நிறைவான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகிமையின் பெட்டகமான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்பின் கதிரோனே மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இரக்கத்தின் குன்றே மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆற்றலும் வல்லமையும் சக்தியும் தரும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் கூக்குரலுக்கு உடனே செவிசாய்க்கும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்னை விட்டு ஒருபோதும் விலகாத மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்றும் என் கண்முன் இருப்பவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எப்பக்கம் போனாலும் என்னை வழிநடத்தும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகை ஆளும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வ லோகத்தின் தாயான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அஞ்சி நடப்பவர்க்கு ஆசீர் அளிக்கின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இரவும் பகலும் என்னை கண்காணிக்கும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எல்லோருக்குள்ளும் வாசம் செய்பவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஏழை எளியோர் மீது இரக்கம் கொண்ட மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஏழைகளுக்கு துன்பத்தில் ஆறுதல் கொடுக்கின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஏழைகளின் வாழ்வை மலர செய்யும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஏழையை அற்பமாய் எண்ணாத மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஏழைகளின் கண்ணீரை துடைப்பவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கட்டுண்டவர்களை மீட்பவரான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கண்டித்து திருத்துபவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கருவின் கனியை ஆசீர்வதிக்கின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கருணையால் தழைத்தோங்க செய்பவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். களஞ்சியங்களை ஆசீர்வதிக்கின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீதியின் பாதையில் உலாவிடும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீதியின் மேலாடையை போர்த்தியவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீடிய பொறுமையும் பேரன்பும் கொண்ட மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாதுகாப்பு கேடயத்தை தருகின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தமக்கு அஞ்சுவோர்க்கு பரிவு காட்டுகின்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபமாலை சொல்லுங்கள் என்ற மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புகழ்ச்சிக்கு உரியவளான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.